Jacket sets பார்த்துருக்கோம். த்ரீ பீஸ் செட்டு. இது வந்து உங்களுக்கு market value thousand five hundred. நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா just for rupees five ninety ஃபைவ்க்கு கொடுக்குறோம்.
கேர்ள்ஸ் செக்ஷன் பாருங்க, வெஸ்டர்ன் வேர். இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேர் எல்லாம் சூப்பர் ஹிட் ஆஃபர் வந்திருக்கு பாருங்க. Western wear excellent variety, excellent variety. இந்த வெஸ்டர்ன் வேர்ல three ninety five G, just for three ninety ஃபைவ்ல இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேர் குவாலிட்டி பாருங்க, ஃபேப்ரிக் பாருங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. வெளியே ஜாக்கெட் மட்டும் தௌசண்ட் ருபீஸ் இருக்கும். இது பாருங்க, லைனிங்கோட ஜாக்கெட் வித் லைனிங், பக்கா jacket, hundred percent good quality jacket with hundred percent cotton pant, full and full cotton pant பாருங்க, stretchable fabric pant. Three piece five ninety five தான். ஃபைவ் நைன்டி ஃபைவ்ல யாருமே தர முடியாது.
பிளேசர்ஸ்ல என்ன ஆஃபர் போட்டிருக்கோம்னா, அதாவது நைன் நைன்டி ஃபைவ் ஸ்டார்டிங்ல பிளேசர்ஸ் கிடைக்குது. நீங்க வெளியே பாத்தீங்கன்னா market value thousand two hundred thousand five ஹண்ட்ரட்ல தான் ஸ்டார்ட் ஆகும். இங்க வந்து double nine five nine ninety ஃபைவ்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம் பிளேசர்ஸ். டிஷர்ட்ஸ்ல காம்போ ஆஃபர் த்ரீ பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு கொடுக்குறோம். சைசஸ் பாத்தீங்கன்னா one year baby to fourteen years வரைக்கும் வேர் பண்ற மாதிரி இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா புரசைவாக்கத்துல பாத்தீங்கன்னா kamal fashion world அங்கதான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட லொகேஷன் எப்படி வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா புரசைவாக்கத்துல சரவணா ஸ்டோர் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா மூக்காத்தால் ஸ்ட்ரீட் இருக்கும். அந்த மூக்காத்தால் ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த ஷாப் வந்து ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் வந்து நான் கொடுத்துறேன். இல்ல அப்படின்னா நீங்க கூகுள் மேப்ல போயிட்டு kamal fashion world அப்படின்னு போட்டாவே போதும், டைரக்டா இங்க வந்து நீங்க வந்துடலாம். இது பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு ஃபேமிலி ஷோரூம் அப்படின்னு சொல்லலாம். மென்ஸ், உமன்ஸ், கிட்ஸுக்கு பாத்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் இங்க உங்களுக்கு ஒரே கடையில கிடைக்கும். நீங்க ஃபேமிலியா வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோர் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு லேடிஸ் செக்ஷனு. அப்படியே நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தீங்கன்னா லேடிஸோட பார்ட்டி வேர் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கும். செகண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா கிட்ஸ், ஸோ பாய்ஸ் கேர்ள்ஸ்க்கு எல்லா வெரைட்டிஸுமே நீங்க செகண்ட் ஃப்ளோர்ல பார்த்தலாம். தேர்ட் ஃப்ளோருக்கு வந்தீங்கன்னா full and full men's wear. இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் எப்பயுமே காம்போ ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கும். ஆஃபர்ஸ் வந்து கண்டிப்பா இங்க உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்ஸ் செக்ஷன். ஸோ கிட்ஸ்ல பாத்தீங்கன்னா பாய்ஸ் கேர்ள்ஸ்ல நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பாய்ஸ்ல பாத்தீங்கன்னா டி ஷர்ட் வந்து மூணு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கேர்ள்ஸ் டி ஷர்ட்டும் பாத்தீங்கன்னா மூணு வந்து நம்மளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாங்க. மூணு பேண்ட் லெகின்ஸ் அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாங்க. ஃப்ராக் வந்து மூணு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல கொடுக்குறாங்க. பிளேசர்ஸும் நம்மளுக்கு கிட்ஸுக்கு வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ மோஸ்டா பாத்தீங்கன்னா இங்க நம்மளுக்கு ஜீரோ சைஸ்ல இருந்து ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து இங்க இருக்கும். இப்போ வீடியோல போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம்.
நெக்ஸ்ட் வந்து கிட்ஸ் செக்ஷன்ல கேர்ள்ஸ் செக்ஷன் இருக்கும். கேர்ள்ஸ் செக்ஷன் கேர்ள்ஸ் செக்ஷன் பாருங்க, வெஸ்டர்ன் வேர். இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேர் எல்லாம் சூப்பர் ஹிட் ஆஃபர் வந்திருக்கு பாருங்க. Western wear excellent variety, excellent variety. இந்த வெஸ்டர்ன் வேர்ல three ninety five G, just for three ninety ஃபைவ்ல இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேர் குவாலிட்டி பாருங்க, ஃபேப்ரிக் பாருங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இந்த மாதிரி டங்கிரி பாருங்க, த்ரீ நைன்டி ஃபைவ் ருபீஸ். யாருமே தர முடியாது இது. இந்தியா பூரா தேடினா யாருமே தர முடியாது இது பாருங்க, just for three ninety five rupees. Three ninety five western wear பாருங்க, girls western wear dungaree with T shirt three ninety five. Excellent variety. Size twenty டூலேருந்து thirty two, one year to twelve இயர்ஸ்க்கு three ninety five, three ninety five. இந்த ஃபோட்டோ பாருங்க, ஜூம் பண்ணுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Three ninety five girls western நல்லா thousand thousand two hundred rupees rate three ninety five தரோம். Three ninety five யாருமே தர முடியாது த்ரீ நைன்டி ஃபைவ்ல. Excellent varieties, limited stock, limited stock. நீங்க நேரம் வந்துட்டு புக் பண்ணுங்க. ஷாப்க்கு வாங்க, Purasawalkam shop. Trial room facility available. Trial பண்ணி வேர் பண்ணி எடுத்துடலாம். ஆன்லைன் கூட புக் பண்ணலாம். த்ரீ நைன்டி ஃபைவ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. கேர்ள்ஸ் வெஸ்டர்ன் சைஸ் டுவெண்ட்டி டூலேருந்து thirty two, three ninety five rupees.
Cotton frocks வந்து ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். காட்டன் ஃப்ராக் என்ன ஆஃபர் பாத்தீங்கன்னா one year to twelve years three piece six hundred கொடுக்குறோம். கலர் combinations பாருங்க.
Follow follow
சம்மர் வேர் குழந்தைங்களுக்கு ஒரு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு பசங்க போடுற வரைக்கும் three piece six hundred.
hundred percent cotton, hundred percent cotton பாருங்க. Three piece six hundred cotton லைனிங்கோட, with cotton lining மூணு அறுநூறு ரூபாய். Three piece six hundred, one year to twelve years, full varieties available. More than fifty designs இருக்கும். த்ரீ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் யாருமே தர முடியாது. த்ரீ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட். இதே பிக் சைஸ் வந்து two piece six hundred, twelve years to sixteen years teenage வரைக்கும் டூ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட். சின்ன சைஸ் வந்து three piece six hundred. Full and full hundred percent cotton, hundred and one percent cotton quality with cotton lining. More than fifty prints, fifty prints available.
இப்போ நம்ம என்ன பார்க்கறோம்னா கேர்ள்ஸ் பிளாசோ பேண்ட் பாக்குறோம்.
बोल परवेज बात कर.
டூ இயர்ஸ்ல இருந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரைக்கும் இருக்க பிளாசோ பேண்ட்ஸ் வந்து ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா த்ரீ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, எல்லா வெரைட்டிஸ் இருக்கு. செக்ஸ் இருக்கு, பிளைன் இருக்கு, கிரஷ் மெட்டீரியல் இருக்கு. Three piece for just six hundred rupees. Twelve years வரைக்கும் இருக்கு. டூ இயர்ஸ்ல இருந்து டுவெல் இயர்ஸ் வரைக்கும் இருக்கு.
Two years to sixteen years available. Size twenty two to thirty six, thirty six size. பிளேன்ல வந்து ஒரு டென் கலர்ஸ் இருக்கும், பிரிண்டட் இருக்கும், ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும், செக்ஸ் இருக்கும், fancy palazzo. Three piece six hundred. Note பண்ணுங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. த்ரீ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் யாருமே தர முடியாது. நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ். மூணு அறுநூறு ரூபாய் palazzo pant, guaranteed fabric guarantee. எல்லா இடத்துல எந்த ஆஃபர் சரி, ஃபேப்ரிக் கலர் எல்லாம் guaranteed item. Three piece six hundred. இதுக்கு matching T shirts three piece five hundred, three piece five hundred. Girls T shirt இந்த பிளாசோ பேண்ட்க்கு மேட்சிங் பண்றதுக்கு T shirts three piece five hundred, two years to sixteen years, three piece five hundred, just for five hundred rupees. மூணு ஐநூறு ரூபாய், மூணு ஐநூறு ரூபாய். Three piece five hundred, full and full guaranteed item. Quality பாருங்க, ஈச் அண்ட் எவ்ரி பிரிண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். Different different prints, every week new prints வரும். All fresh stock, no export surplus, no export rejected, pin hole அந்த மாதிரி ஒன்மே ரிஜெக்டட் ஐட்டம் ஒன்மே இல்ல. எல்லாம் ஃப்ரெஷ் அண்ட் ஃப்ரெஷ் ஸ்டாக். மூணு ஐநூறு ரூபாய் டி ஷர்ட், அறுநூறு ரூபாய் palazzo pant. Three piece six hundred palazzo, three piece five hundred T shirt. All guaranteed two years to sixteen years, two years to sixteen years, three piece five hundred.
Kids செக்ஷன்ல வந்து இப்போ பாய்ஸ்க்கு இது பர்த்டே கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். பார்ட்டி வேர், பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ் அப்படி வியர் பண்றது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ப்ரைஸ் வந்து nine ninety five starting, nine ninety ஃபைவ்ல இருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் கிட்ஸுக்கு.
First பர்த்டேக்கு கோட் சூட்ஸ் இருக்கு, நிறைய இருக்கு. More than fifty colours available. நிறைய பேரண்ட்ஸ் வந்து கலர் பேஸ்ட் பர்த்டே பார்ட்டி வைக்கிறாங்க, தீம் பேஸ்ட். அதுக்கு உங்களுக்கு எல்லா கலர்ஸ் கிடைக்கும். More than fifty colours. First birthday, zero years, double zero size, zero size, one size, all சைஸஸ்ல code suits நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு. More than fifty colours available. Range வந்து நைன் நைன்டி ஃபைவ்ல இருந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் இருக்கு, த்ரீ தௌசண்ட் வரைக்கும் இருக்கு. எல்லாம் first class quality, all new varieties. Every week new update வந்துட்டே இருக்கும். எவ்ரி வீக் நியூ அப்டேட் வரும். Excellent varieties, excellent varieties. More than fifty colours available. First பர்த்டேக்கு coat suits, party wear dresses நிறைய இருக்கு. எவ்ரி வீக் நியூ வெரைட்டிஸ் வரும். ரேஞ்ச் வந்து nine ninety five onwards, nine ninety five onwards. Super hit item, super hit item. Excellent variety, excellent variety. More than fifty colours available. First birthday coat suits.
இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, பாய்ஸ் செக்ஷன்ல வந்து டிஷர்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். டிஷர்ட்ஸ்ல காம்போ ஆஃபர் த்ரீ பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு கொடுக்குறோம். சைசஸ் பாத்தீங்கன்னா one year baby to fourteen years வரைக்கும் வேர் பண்ற மாதிரி இருக்கு. பாருங்க, கலர்ஸ் நிறைய இருக்கு. சாம்பிளுக்கு கொஞ்சம் பீஸ் தான் வச்சிருக்கோம். நிறைய ஸ்டாக் இருக்கு, கலர்ஸ் நிறைய இருக்கு. ஃபிஃப்டி பிளஸ் கலர்ஸ் இருக்கு. Three piece for just rupees five hundred. Sizes வந்து one year boy boy baby to fourteen years வரைக்கும் இருக்கு. Three piece five hundred. உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஆன்லைன்ல கூட காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Three piece just rupees five hundred. One year boy baby to fourteen வந்து ஜீன் பேண்ட்ஸ்ல ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா சைஸ் வந்து த்ரீ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்ல இருந்து fourteen to sixteen years wear பண்ற மாதிரி ரெண்டு பேண்ட் வந்து எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒயிட் பேண்ட்ஸ் வந்து எங்கேயுமே இந்த ரேட் கொடுக்க மாட்டாங்க. சிங்கிள் பீஸ் வந்து இது சிக்ஸ் நைன்டி ஃபைவ் போயிட்டு இருக்கு. இப்போ ஆஃபர்ல உங்களுக்கு வந்து நாங்க என்ன பண்றோம்னா ஒரு பேண்ட் ஃபோர் ஹண்ட்ரட், அதாவது காம்போ ஆஃபர். பிளாக் ஒயிட் மட்டும் தான் இருக்குது. கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட். இந்த ஜீன்ஸ் வந்து டூ பீஸ் எயிட் ஹண்ட்ரட்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஜீன் பேண்ட்ஸ் சைசஸ் வந்து three years to fourteen years வரைக்கும் இருக்கு. ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரைக்கும் எடுத்துட்டு இருக்கோம்னா பாய் செக்ஷன்ல ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம்.
என்ன பார்த்தீங்க?
ஷார்ட்ஸ் என்ன ஆஃபர் கொடுக்குறோம்னா வந்து த்ரீ பீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். Combo offer three piece just rupees six hundred. Sizes பாத்தீங்கன்னா டூ இயர் பாய் பேபில இருந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரைக்கும் வேர் பண்ணலாம். நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ் இருக்கு. த்ரீ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட். காட்டன்ல இருக்குது, ட்ரை ஃபிட் மெட்டீரியல் இருக்கு, ஜெர்சி மெட்டீரியல் இருக்கு. மெட்டீரியல் வந்து கேரண்டீடு, எந்த உங்களுக்கு டிஃபெக்டும் இருக்காது. நல்ல மெட்டீரியல்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம் ஆஃபர்ல. Three piece just rupees six hundred. Age வந்து three years to sixteen years. உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஆன்லைன்ல காண்டாக்ட் பண்ணி அந்த அந்த பீஸ் வாங்கிக்கலாம். Three piece just rupees six hundred one. செக்ஷன்ல வந்து ஜாக்கெட் செட்ஸ் பார்த்துருக்கோம். த்ரீ பீஸ் செட் இது வந்து உங்களுக்கு market value thousand five hundred. நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா just for rupees five ninety five கொடுக்குறோம். பாருங்க, three piece set.
Five ninety ஃபைவ்ல மூணு பீஸ் வருது உங்களுக்கு. T shirt, jacket and pant மூணு பீஸ் வருது ஃபைவ் நைன்டி ஃபைவ். வெளியே ஜாக்கெட் மட்டும் தௌசண்ட் ருபீஸ் இருக்கும். அது பாருங்க, லைனிங்கோட ஜாக்கெட் வித் லைனிங், பக்கா jacket, hundred percent good quality jacket with hundred percent cotton pant, full and full cotton pant. பாருங்க, stretchable fabric pant, three piece five ninety five தான். ஃபைவ் நைன்டி ஃபைவ்ல யாருமே தர முடியாது. Jacket, waist coat and pant, T shirt, inner T shirt, jacket and pant, three piece five ninety five only. Size வந்து one to ten years, one to ten years size, one to ten இயர்ஸ்க்கு two colours only available, limited stock. Five ninety ஃபைவ்ல யாருமே தர முடியாது. வெளியே ஜாக்கெட் மட்டும் தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் விற்கிறாங்க. ஃபுல் செட் வந்து thousand seven ninety five, thousand six ninety five விற்கிறாங்க. இங்கிருந்து ஷாப்ல ஃபைவ் நைன்டி ஃபைவ். திருப்பி சொல்ற பிரைஸ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. ஃபைவ் நைன்டி ஃபைவ்ல த்ரீ பீஸ் செட் பாய்ஸ்க்கு one to ten years, full and full super hit offer, summer offer.
இப்போ பாய்ஸ் செக்ஷன்ல வந்து பிளேசர்ஸ் பாத்துட்டு இருக்கோம். பிளேசர்ஸ்ல என்ன ஆஃபர் போட்டிருக்கோம்னா, அதாவது நைன் நைன்டி ஃபைவ் ஸ்டார்டிங்ல பிளேசர்ஸ் கிடைக்குது. நீங்க வெளியே பாத்தீங்கன்னா market value thousand two hundred thousand five ஹண்ட்ரட்ல தான் ஸ்டார்ட் ஆகும். இங்க வந்து double nine five nine ninety ஃபைவ்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம் பிளேசர்ஸ். சைசஸ் பாத்தீங்கன்னா சிக்ஸ் டு சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரைக்கும் இருக்கு. Six to sixteen years.
Boys blazers பாருங்க, more than twenty colours available, nine ninety five onwards with T shirt. எல்லாமே with T shirt, good quality blazer, சாதாரண பிளேசர் கிடையாது, பக்காவா party wear blazers. Nine ninety five only, nine ninety five starting price, more than twenty colours. Age வந்து six to sixteen years, six to sixteen years, nine ninety five onwards.
Six to sixteen years nine ninety five onwards. நேரா வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
பாய் செக்ஷன்ல வந்து பைஜாமா செட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இங்க வந்து சைஸ், இது என்ன சைஸ் அவைலபிள் பாத்தீங்கன்னா one years to sixteen years வரைக்கும் இருக்கு. பைஜாமா செட்ஸ் பாக்குறீங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ரயான் மெட்டீரியல் இங்க பாருங்க, ரயான் மெட்டீரியல் இருக்கு, காட்டன்ல இருக்கு, சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு. பைஜாமா செட்ஸ் பாய்ஸ்க்கு, பாய் செக்ஷன்ல பைஜாமா செட்ஸ் வந்து one year to sixteen years வரைக்கும் இருக்கு. பாருங்க, இதெல்லாம் நல்ல மெட்டீரியல், சீக்வன்ஸ் ஒர்க்ல காட்டன், ரயான், நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு பைஜாமா செட்ஸ். இப்போ என்ன பாக்குறோம்னா மென்ஸ் வேர்ல வந்து குர்தா செட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். சீக்வன்ஸ் ஒர்க் குர்தாஸ் பாருங்க, சீக்வன்ஸ் ஒர்க் குர்தாஸ் வந்து டுவெண்ட்டி கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைசஸ் வந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ் தான். நம்ம கிட்ட ஆஃபர் பிரைஸ் வந்து seven forty five. Sequence work kurta sets men's collections இது. வேற யாராலையும் கொடுக்க முடியாது, kamal fashion world மட்டும் தான் கொடுக்க முடியும் இந்த rate. Thirty six to forty four sizes available வந்து thirty six to forty four மென்ஸ்ல kurta set, sequence work kurta sets வந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுக்குறோம் கமல் ஃபேஷன் வேர்ல்ட்ல.
Seven forty five rupees only. Super hit quality, good finishing, good quality, fitting நல்லா இருக்கும். நீங்க நேரா வந்தீங்கன்னா ட்ரையல் பண்ணி எடுத்துலாம். Just for seven forty five rupees with bottom, with bottom kurta set. வெளியே பார்த்தீங்கன்னா thousand three hundred, thousand four hundred, thousand five hundred இருக்கும். இங்க வந்து seven forty five only, seven forty five only, just for seven forty five only. Super hit item. Every week new colours வரும். Seven forty five, size thirty six to forty four.
Video பார்த்துருப்பீங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இங்க வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. கடை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கடை, நிறைய ஸ்டாக் வச்சிருக்காங்க. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம். வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. என்ன வேணும் நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு ரிலேட்டடா என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ எல்லாமே உங்க இதுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்க அதுல இருந்து செலக்ட் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கு அழகா டெலிவரி பண்ணிடுவாங்க. இது வந்து கம்ப்ளீட்டா ஒரு ஃபேமிலி ஷோரூம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க வந்து மென்ஸ், உமன்ஸ், கிட்ஸுக்கு தேவையான எல்லாமே நம்மளுக்கு இங்க கிடைக்கும். ஸோ நீங்க ஒரு ஃபேமிலியா வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். மெயினா என்னன்னா பட்ஜெட் பிரைஸ்ல கிடைக்கும். இங்க வந்து நம்மளுக்கு ஆஃபர்ஸ் எப்பயுமே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் இங்க ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கும். காம்போ ஆஃபர்ஸ் பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ புரசைவாக்கம் நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஷாப் வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம். கண்டிப்பா நான் சொல்றேன், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியா இருக்கும். ஸோ பட்ஜெட்ல இருந்து உங்களுக்கு ப்ரீமியம் ரேஞ்சஸ் கூட இங்க நம்மளுக்கு அவைலபிளா இருக்கும். ஸோ கஸ்டமரோட நீடு என்னதோ அதுக்கேற்ற மாதிரி இங்க எல்லா வெரைட்டிஸுமே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நீங்க விசிட் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. மத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.